கும்பகோணத்தில் மாநகராட்சி சார்பில் கலைஞரின் வருமுன் காப்போம் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமை சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார். கும்பகோணத்தில் மாநகராட்சி சார்பில் கலைஞரின் வருமுன் காப்போம் சிறப்பு மருத்துவ முகாம் AR நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் முகாம் நடைபெற்றது. முகாமை சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தொடங்கி வைத்து பார்வை குறைபாடுள்ள மாணவ மாணவிகளுக்கு கண் கண்ணாடிகளை வழங்கினார். தொடர்ந்து கர்ப்பிணிகளுக்கு ஊட்டச்சத்து பொருட்கள் கொண்ட பெட்டகங்களையும் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் பயனாளிகளுக்கு மருந்து பெட்டகத்தையும் வழங்கினார். இந்த முகாமில் திரளான பக்தர்கள் பங்கேற்று நோய் தடுப்பு பரிசோதனை செய்து கொண்டனர். இவர்களுக்கு மருத்துவ குழுவினர் பல்வேறு பரிசோதனைகளை செய்து சிகிச்சை அளித்து மருந்து மாத்திரைகள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், மாநகராட்சி ஆணையர் லட்சுமணன், நகர்நல அலுவலர் ஆடலரசி, மாமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், முருகன், சாகுல் அமித், சரவணன், வார்டு செயலாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, ஸ்ரீனிவாசன், ராஜன், புதுமைராஜ் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முகாமிற்கு வந்திருந்த பொதுமக்களுக்கு தேவையான மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டு தகுந்த சிகிச்சை வழிமுறைகள் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன.